சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு. வழக்கம் போல் நான் காலைல வயலுக்கு வந்தப்போ ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வடக்கிருந்து ஏதோ வந்துருந்துச்சு. அது இந்த உழவு அடித்து போட்டிருக்கோம், ஈரம் இருக்கிறதுனால காலடி தடம் நல்லாவே தெரிஞ்சுது. கடைசிக்கு நல்லா ஒத்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது காட்டு பன்றிங்க. எங்கேருந்துடா வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மக்காச்சோள வயலுக்குள்ளே இருந்து. ஆமாங்க, என்ன பண்ணுறது, அதுங்களையுமே மக்காச்சோளம் இப்போ தான் கொஞ்சம் மேலே வந்திருக்கு, அதுங்களையும் உள்ளே இறங்கியாச்சு. ம் என்ன பண்ணுறது, ஃபுல்லாக இங்கேருந்து உள்ள வரைக்கும் போய் இது பண்ணியிருக்கு. உள்ளே எங்கெங்கெல்லாம் இடத்து போட்டிருக்குன்னு தெரியல. அங்கே எங்கன்னா ஒன்று ரெண்டு மட்டும் ஒடிச்சு போட்டிருக்கு. இப்போவுமே ஒடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு கருது வந்தால் என்ன பண்ணணும்னே தெரியலை. வேறு வழியே இல்லை. இன்றைக்கே இருந்து விறகு வெட்ட ஆரம்பித்தா தான் சுற்றி நம்மளால் கம்பு ஊனி கம்பியை கட்டி நம்மளால் மக்காச்சோளத்தை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா மக்காச்சோளம் நமக்கு இல்லை.